என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். சோழ நாட்டில் திருஞான சம்பந்த நாயனார் அவதரித்த சீர்காழி என்னும் நகரில் அந்தணர் குலத்தில் பிறந்த கணநாத நாயனார் இல்லற வாழ்க்கையோடு சிவபெருமானுக்கு சிவத்தொண்டு புரிந்து வந்தார். இவரின் இயற்பெயர் என்னவென்பது தெரியவில்லை. எனினும் கணநாதர் என்று அழைக்கப்பட்டார். கணநாத நாயனார் திருஞான சம்பந்த நாயனாரிடம் மிகுந்த ஈடுபாடும் பக்தியும் கொண்டிருந்தார். அவரையே தனது குருவாக எண்ணினார். இவர் திருஞான சம்பந்த நாயனாரை எப்பொழுதும் பேரன்போடு வழிபட்டு வந்தார். இவரது வழிபாட்டின் சிறப்பும் சிவனடியார்கள் மீது வைத்த பக்தியும் சிவத்தொண்டும் சிவத்தொண்டு புரிய பக்தர்களை பழக்கியதும் சிவபெருமானுக்கு இவர் மீது அளவில்லாத அன்பை பெற்றுத் தந்தது. சிவபெருமான் அருளால் திருக்கேலியை அடைந்து சிவகணங்களுக்கு தலைமை தாங்கும் பதவியைப் பெற்று திருத்தொண்டில் நிலையான இன்பத்தை பெற்றார். சிவனடியார்களுக்கு சிவத்தொண்டு செய்தும் சிவத்தொண்டுகள் புரிய பக்தர்களுக்கு கற்று தந்த கணநாத நாயனார் சிவபெருமானோடு ஐக்கியமானது பங்குனி மாத திருவாதிரை நட்சத்திரம். ஆண்டுதோறும் கணநாத நாயனார் முக்தி அடைந்த நாளான பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இவரது குருபூசை நாள் சீர்காழியில் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவரது குருபூஜை தினத்தன்று எல்லா சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. இவர் சீர்காழி திருத்தோணியப்பரை சிவாகம விதிப்படி வழிபட்டு வந்தார். சிவபெருமான் ஊழிக்காலத்தில் அறுபத்தி நான்கு கலைகளையும் ஆடையாகக் கொண்டு பிரணவத்தோணியில் தேவியுடன் வந்து பிரளயத்தில் அழியாது நின்ற இத்தலத்தில் தங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு புரியும் உயர்ந்த அறத்தை உணர்ந்து வாழ்க்கையை நடத்திய கணநாதர் சிவனடியார்களுக்கு செய்ய வேண்டிய சிறந்த தொண்டினை பற்றிய தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தியதோடு நில்லாமல் தாமும் அதன் வழி நடந்தார். இதைத் தவிர சிவனடியார்களுக்கு குறைகள் ஏதேனும் ஏற்பட்டால் அவற்றை நீக்கினார். திருத்தொண்டு செய்யும் விருப்பத்தோடு வரும் அடியவர்களுக்கு திருத்தொண்டுகளை கற்றுக் கொடுத்தார். நந்தவனம் அமைத்தல், மலர்களை முறைப்படி எடுத்தல், அவற்றை முறைப்படி தொடுத்தல், திருமஞ்சனத்திற்குரிய சாதனங்களை அமைத்தல், திருக்கோயிலில் அலகிடுதல், மெழுகுதல், திருவிளக்கேற்றுதல், திருமுறைகளை எழுதுதல், ஓதுதல் என அவர்களின் விருப்பம் அறிந்து ஈடுபடுமாறு செய்து அதன் பயன்களை புரியுமாறு எடுத்துக் கூறி அவர்களை அன்புடன் ஊக்குவிப்பார். மற்றும் தொண்டர்கள் விரும்பும் பணியை அவர்களுக்கு கொடுத்து வந்தார். அவர்கள் செய்யும் பணியை இறைமனதோடு தூய்மையாக செய்யவும் பழக்கினார். திருத்தொண்டின் வழி நிற்பதே சிவபெருமனின் திருவடியை அடையும் வழி என்றார். அடியார்களிடம் திருத்தொண்டு செய்வதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்தினார். எல்லோரையும் அரவணைத்து தானும் பங்கெடுத்து ஆலய பணியை குறைவின்றி செய்தார். கடற்காழிக் கடநாதன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டத் தொகை. திருச்சிற்றம்பலம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.